Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் விரும்பி போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா சர்க்கரை நைஸாக அரைப்பட்ட பிறகு இதோட ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எதுவாக இருந்தாலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இல்லாட்டி நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ முட்டை, சர்க்கரை, எண்ணெய் எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கு. இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு இரநூறு கிராம் அளவு சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். சேர்த்து இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், மாவை விஸ்கெலாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக மிக்சர் ஜார்லேயே கலந்துட்டோம். கரெக்டான டெக்ஸ்சரில் வந்திருக்கு பாருங்கள். ஸ்பூனால் எடுத்திங்கன்னா இது மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணும். இந்த பாத்துக்கு தான் மாவு இருக்கணும். அரைக்கப் பால் சேர்த்திங்கன்னா போதும், எக்ஸ்ட்ரா பால்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ இதை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி இட்லி பிளேட் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. எல்லா குழிகளிலுமே இது மாதிரி நெய் தடவிக்கங்க. உங்ககிட்ட எத்தனை இட்லி பிளேட்டில் இருக்கோ அத்தனை இட்லி பிளேட்டில் நீங்கள் மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு அரைக்கரண்டி அளவு மாவு மட்டும் ஊற்றிக்கங்க. குழியில் ஃபுல்லாக ஃபில் பண்ணாமல் இது மாதிரி பாதி அளவு ஃபில் பண்ணிங்கன்னா போதும். வெந்து வர பார்த்து கொஞ்சம் ப்ளஃபியாக உப்பி வரும். இப்போ இது மேலே கொஞ்சமாக பாதாம் முந்திரி, உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவும் கம்மியாகவும் மேலே தூவி விட்டுக்கங்க. சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக அங்கங்கே கடிபடும். இப்போ பிளேட்டில் ஊற்றி எடுத்த மாவை இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு வரிசலாக அடிக்கிடுங்க. எனக்கு இதில் ஒரு பன்னெண்டு இட்லி கேக் கிடச்சிது. இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். எட்டு நிமிஷத்துலேயே வெந்துடுங்க, அதிக டைம் எடுக்காது. இப்போ சரியாக எட்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லாவே ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. இது வெந்துட்டு தான் செக் பண்ணுறதுக்கு இது மாதிரி டூத்பிக்கில் நடுவில் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெளியே எடுத்து வச்சு சுட சுட பரிமாறலாம். சூப்பராக அருமையாக சாஃப்டாக நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இதை டீ காஃபியோட ரெண்டு சாப்பிட்டிங்கனாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி ஸ்பூனால் எடுத்துடுங்க. பிளேட்லேயும் ஒட்டாமல் நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள்.
சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். முட்டை, பால், கோதுமை மாவு, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே தான் சேர்த்துருக்கோம். அதிக டைமும் எடுக்காது, நினச்ச உடனே செஞ்சு தரலாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். தினமும் எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இனி கடைகள்லாம் போய் அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டியது இல்லைங்க. சட்டுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சு தரலாம். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் அடுக்கிட்டோம். பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட தோணக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இன்று மாலையே செஞ்சு அசத்துங்க. வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக செய்யலாம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.